ஹாய் ஹலோ வணக்கம் ஃப்ரெண்ட்ஸ், நான் உங்கள் Sweet AMMU பேசுகிறேன். எல்லோரும் எப்படி இருக்கீங்க? நான் ரொம்ப நல்லா இருக்கேன். இன்றைக்கி என்ன ரெசிபி செய்ய போகிறேன்னு பார்த்தீங்கன்னா cauliflower sixty five தாங்க உங்களுக்கு செஞ்சு காட்ட போகிறேன். cauliflower sixty five நல்லா மொறு மொறுன்னு சூப்பராக டேஸ்ட்டாக சிம்பிள் இன்க்ரீடியன்ஸ் வச்சு எப்படி செய்யணும்னு நான் உங்களுக்கு செஞ்சு காட்டுறேன். வாங்க வீடியோக்குள்ளே போகலாம். அதுக்கு முன்னாடி என்னோட சேனல் சப்ஸ்கிரைப் பண்ணாமல் இருந்தால் கண்டிப்பாக சப்ஸ்கிரைப் பண்ணிவிடுங்க. ஆல் என்ற ஆப்ஷனை கொடுத்துக்கோங்க. அப்போ தான் நான் போடுற வீடியோஸ் உங்களுக்கு நோட்டிஃபிகேஷனாக வரும். வாங்க இப்போ வீடியோக்குள்ளே போகலாம்.
காலிஃப்ளவரை இந்த மாதிரி ஒரே சைஸில் கட் பண்ணி எடுத்து வச்சுக்கோங்க. பெருசும் சின்னதும் வேணாம், ஒரே சைஸில் இருக்கட்டும். இப்போ நான் சுடு தண்ணி காய வச்சுருக்கேன். சுடு தண்ணியில் மஞ்சள் பொடி சேர்க்குறேன். நான் மஞ்சள் பொடி சேர்த்துக்கோங்க. மஞ்சள் பொடி எதுக்கு சேர்க்குறோன்னா அதில் இருக்க அந்த புழு பூச்சிலாம் சாகடிக்கும், கொஞ்சம் க்ளீனாக இருக்கும் பூ, சரிங்களா? இப்போ cauliflower உள்ளே சேர்த்துக்கோங்க. இது ரொம்ப நேரம் கொதிக்கணும்லாம் அவசியம் கிடையாது. அதுலேயே அந்த சூட்டுலேயே வந்து பூவும் நல்லா வெந்துடும், அதில் இருக்க புழு பூச்சி எல்லாம் கூட செத்துரும். இப்போ இந்த சமயத்தில் தேவைன்னா நீங்கள் உப்பு கூட சேர்த்துக்கலாம், கொஞ்சம் உப்பு சேர்த்துக்கலாம். ஆனால் நான் சேர்க்கலை. இப்போ ஸ்டவ் ஆஃப் பண்ணிவிட்டு தட்டு போட்டு மூடி வச்சிடலாம். ஒரு பத்து நிமிஷம் அப்படியே இருக்கட்டும். அதுக்கப்புறம் நம்ம எடுத்துக்கலாம். இங்கே பாருங்கள், இந்த மாதிரி வடிகட்டி பூவை தனித்தனியாக எடுத்துக்கோங்க. இப்போ ஒரு மிக்சிங் பவுல் எடுத்துக்கோங்க. இதில் நம்ம தேவையான மசாலாலாம் சேர்த்துக்கலாம். இப்போது முதல்ல நான் கடலை மாவு சேர்த்துக்கிறேன். கடலை மாவு ஒரு ஸ்பூன் சேர்த்துருக்கேன். அடுத்து வந்து கார்ன் மாவு, கார்ன்ஃப்ளவர் மாவு ஒரு ரெண்டு ஸ்பூன் சேர்த்துக்கிறேன். இது கூடவே சிக்ஸ்டி ஃபைவ் மசாலா இருக்கும் இல்லையா, சிக்கன் சிக்ஸ்டி ஃபைவ் மசாலா ஒரு ஸ்பூன் சேர்த்துக்கோங்க. தனி மிளகாத்தூள் காரத்துக்கு ஏற்ப, உங்கள் காரத்துக்கு ஏற்ப தனி மிளகாத்தூள் சேர்த்துக்கோங்க. எவ்வளோ காரமோ அவ்வளோ நீங்கள் சேர்த்துக்கோங்க. நான் கொஞ்சமாக தான் சேர்த்துக்கிறேன். தனியாத்தூள், அடுத்து தனியாத்தூள் சேர்த்துக்கோங்க. அடுத்து அரிசி மாவு சேர்த்துக்கிறேன் நான். ஒரு ரெண்டு ஸ்பூன் அரிசி மாவு சேர்த்துக்கலாம். இது கூட இப்போது இஞ்சி பூண்டு பேஸ்ட்டு சேர்த்துக்கோங்க. நான் ஒரு ரெண்டு ஸ்பூன் இஞ்சி பூண்டு பேஸ்ட்டு சேர்த்துக்கிறேன். இது கூட தேவையான அளவு உப்பு, உப்பு எவ்வளோ வேணுமோ அவ்வளோ சேர்த்துக்கோங்க. இப்போ இது கூட நீங்கள் சமையல் எண்ணெய், என்ன எண்ணெயாக இருந்தாலும் பரவாயில்ல, ஒரு ரெண்டு ஸ்பூன் எண்ணெய் சேர்த்துக்கோங்க. இப்போ இந்த மாவை நல்லா நம்ம மிக்ஸ் பண்ணிக்கலாம்.
கொஞ்சம் நல்லா தேவையான அளவு தண்ணி விட்டு கொஞ்சம் நல்லா கலந்து எடுத்துக்கோங்க. இந்த பாருங்கள், இந்த பக்குவத்துக்கு இந்த பக்குவத்துக்கு எடுத்துக்கோங்க. இப்போ நம்ம அந்த பூவை இதுக்குள்ளே போட்டு cauliflower இதுக்குள்ளே போட்டு ஃபுல்லாக மிக்ஸ் பண்ணி எடுத்துக்கலாம். மசாலா ஃபுல்லாக பூவில் கோட்டிங் ஆகட்டும். இந்த மாதிரி மிக்ஸ் பண்ணி எடுத்து ஊற வச்சுட்டு ஒரு ஆஃப் அன் ஹவர் ஊற வச்சுருங்க. இப்போ அடுத்து நம்ம எண்ணெய் சட்டி வச்சாச்சு. எண்ணெய் சட்டி சூடாக இருக்குது. இப்போ இதில் நம்ம ஒன்று ஒன்றா பொரித்து எடுக்க வேண்டியதுதான். பார்த்து பொறுமையாக போடுங்க. எண்ணெய் ரொம்ப சூடாக இருக்குது. நீங்கள் போடும்போது ஜாக்கிரதையாக போடுங்க, கையில் சுட்டுடும். இந்த மாதிரி போட்டு இப்போ நம்ம பொரித்து எடுத்துக்கலாம். பாருங்கள், நல்லா வெந்து வந்திருக்கு. இப்போ நம்ம இதை எடுத்துடலாம். இங்கே பாருங்கள், அழகாக cauliflower 65 சூப்பராக. நான் ஃபுட் கலர் எதுவுமே சேர்க்கலை இதில், ஃபுட் கலரே நான் சேர்க்கலை. உங்களுக்கு தேவைன்னா நீங்கள் ஃபுட் கலர் சேர்த்துக்கலாம், சரிங்களா? ஆனால் நான் ஃபுட் கலர் சேர்க்கலை. இந்த இன்க்ரீடியன்ட்ஸ்னால் இப்போ நான் செஞ்சுருக்க மாதிரி நீங்களும் செஞ்சு பாருங்கள். எப்படி இருந்துச்சுன்னு எனக்கு கமெண்டில் சொல்லுங்கள். Thank you.